ஹாய் கைஸ், இன்றைக்கி நம்ம ஒரு சூப்பரான Shootingspot பற்றி தாங்க பார்க்க போகிறோம். அதாவது ரீசெண்டாக சுந்தர்சி அவர்கள் இயக்கி வெளிவந்த gangers படத்தை பற்றி தாங்க பார்க்க போகிறோம். இந்த gangers படத்தில் வந்து சுந்தர்சி மற்றும் வடிவேல் அவர்கள் இணைந்து செம ஃபன்னாக செம என்டர்டெயின்மெண்ட்டாக எடுத்திருப்பாங்க. ஸோ இந்த படத்தை வந்துட்டு முழுக்க முழுக்க திருநெல்வேலி மற்றும் தென்காசி டிஸ்ட்ரிக்ட் சுற்றி தான் எடுத்திருக்கிறாங்க. ஸோ இந்த படம் வந்து எங்கெங்கெல்லாம் எடுத்தாங்கன்னு சொல்லிட்டு இந்த வீடியோவில் நம்ம பார்க்கலாம். இந்த படத்தில் வரக்கூடிய கிளைமேக்ஸ் தேட்டரு, அந்த தேட்டர் எங்கே இருக்குது அப்படின்னா கடையத்தில் தாங்க இருக்குது. இந்த தேட்ரு, அதாவது நியூ பாம்பே சினிமாஸ்ன்னு சொல்லக்கூடிய இந்த தேட்டரில் தாங்க படத்தில் காட்சியாக எடுத்திருப்பாங்க. அதுலேயும் வெளியில் இந்த இடங்கள் எல்லாமே அப்படியே தாங்க உங்களுக்கு படத்தில் தெரியும். மேலே தேட்டர் நேம் மட்டும் சேஞ்ச் பண்ணியிருப்பாங்க. அதாவது இந்த தேட்டருக்கு முன்னாடி தான் விஷால் அவர்களுடைய பெரிய கட் அவுட்டு ஒன்று வச்சுருப்பாங்க. அப்புறம் படத்தில் வந்து இந்த பாப்கார்ன் சீன் ஒன்று இருக்குதுங்களே, அந்த பாப்கார்னை வந்து வெடிக்க வச்சு அதை ரிப்பேர் பார்க்க சுந்தர்சி அவர்கள் வர்ற மாதிரி ஒரு சில காட்சிகள்லாம் எடுத்திருப்பாங்க. இதோடைய ஃபுல் வீடியோ கீழே ப்ளே பட்டனில் இருக்குது, கிளிக் பண்ணி பாருங்கள்.